வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணன் புகழேந்தி அவர்கள் ஓபிஎஸ்ஐ விட்டு விலக முடிவெடுத்தாரா? நான் ஒரு யூடியூப் சேனலோட லிங்க் வந்து நம்ம பாலமுருகன் அனுப்பிச்சாரு. பட் நான் அதிகமாக வெளியில மற்ற சேனல்கள் இந்த மாதிரி பேசுறதை பார்ப்பதில்லை. காரணம் பொய் செய்திகள் நிறைய இருக்கலாம் அப்படிங்கிறதுனால. ஸோ பாலமுருகன் அனுப்பிச்சாருங்கிறதுனால நான் வந்து நமது அண்ணன் அவர்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவரு இல்லை நோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவ்வளவு சீக்கிரம் ஒரு நெகட்டிவான ஒரு முடிவை எடுக்க மாட்டார் எப்பவுமே அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. அது அவருமே வந்து என்னிடம் ஒற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒபிஎஸ் அவர்கள் வந்து Gu Pa Krishnan எல்லாம் இன்வைட் பண்ணி ஒரு மீட்டிங் நடத்தினார் திருச்சியில. பட் அந்த மீட்டிங்க்கு Gu Pa Krishnan வரவில்லை, ஒபிஎஸ் போனாரு. அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. அடுத்த நாள் வந்து Gu Pa Krishnan அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இல்லைங்க, நான் அவசரமா ஒரு வெளியூர் போக வேண்டியது, அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூல நான் தான் ஒபிஎஸ் அவர்களை சில விஷயங்கள் பண்ண வச்சேன், நான் தான் பண்ண சொன்னேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொன்னாரு. கூப்பா கிருஷ்ணனுக்கும் இவர் இபிஎஸ்க்குமே சில விஷயங்கள் ஆகாது அப்படிங்கிறதுனால அவர் விலகி வந்து ஒபிஎஸ் அணியில இருந்தாரு. அவர் வந்து பெரம்பலூர் தொகுதியோட எம்பி சீட்டு கேட்டார். ஆக்சுவலா இவர்கிட்ட ஓபிஎஸ்ஸிடம் அவர் வாங்கி கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கோபம் அவர்கிட்ட இருந்தது. பெரம்பலூர் வந்து ஆல்ரெடி இவருக்கு ஒதுக்கியாச்சு, ஐஜேகேக்கு ஒதுக்கியாச்சுங்கிறதுனால அந்த தொகுதியை வாங்க முடியவில்லை அப்படிங்கிறதா உண்மை. அப்படி இருந்திருந்தாலும் 2 தொகுதி கொடுத்துருப்பாங்க. பட் அது கிடைக்காமல் போனாலும் திருச்சியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். திருச்சியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதன் காரணமாக அவர் கொஞ்சம் கோபத்துல இருக்கார் Gu Pa Krishnan அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். கூப்பா கிருஷ்ணனும் முன்னாள் அமைச்சர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவரும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில இருக்கிற ஒரு நபர். இதையெல்லாம் தாண்டி இங்க நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் புகழேந்தி அவர்களுக்கு நடந்த விஷயங்களை நம்ம வந்து பழைய நினைவுகளை சொன்னோம் அப்படின்னு நம்ம சேனல்லே நிறைய பேசியிருக்காரு அவர். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் எங்கிட்ட சொன்ன விஷயங்களும் இருக்கு. அது வெளியில சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். அதுல அண்ணன் புகழேந்தி அவர்கள் ஒபிஎஸ் அவர்களை பார்க்க சென்றிருந்தார். இந்த காவேரி இல்லத்துல ஏதோ ஒரு வீடு இதுல துணை முதல்வராக இருக்கும்போது அங்க இருந்தார். அப்போ அவரை சென்று பார்த்தபோது ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் சொல்ல கிளம்பும் போது ஏதோ இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க புகழேந்தி, உங்களை கட்சி விட்டு நீக்கிறதுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க, நான் கையெழுத்து போடாம ரொம்ப நாள் வச்சிருந்தேன். ஆனா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து ப்ரெஷர் கொடுத்து அதை வாங்கிட்டு வர சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி கையெழுத்து போட்டு இன்னைக்கு தான் அனுப்பிச்சேன், வேற வழி தெரியல, என்ன ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, சாரி அப்படின்னாரு. அப்படின்னு சொன்ன உடனே புகழேந்தி அவர்களுக்கு அந்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, பார்த்துக்கலாம், நான் இது என்ன இருக்கு அப்படின்ட்டு அவர் கிளம்பி வந்துட்டார். பட் அவர் அப்பவும் அவர் ஓபிஎஸ் அவர்களே அண்ணனாக மதித்திருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம சேனல்ல வந்து பேசியிருக்காரு, அவர் ஏன் வந்து அப்படி பண்ணாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு ப்ரெஷர். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராக இருந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் அவருக்கு எதிராகத்தான் பல வேலைகள் நடந்தது. புகழேந்தி அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்போ கூட்டணியில இருந்தாங்க 2021. அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, இது அதிமுக வந்து நாங்க கூட்டணியில இல்லைன்னா கிட்டத்தட்ட வந்து 30-35 இடங்களை தோத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். யாரு? ராமதாஸ் அவர்கள். அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? பெரும்பாலும் வட தமிழ்நாட்டுல பெரும்பாலான இடங்களை தோத்துட்டாங்க அதிமுக. ஆனால் அவர்கள் பெரும்பாலும் ஜெயிச்சது வந்து கொங்கு மண்டலத்தை. கொங்கு மண்டலத்துல பாமகவே கிடையாது. அப்புறம் எப்படிங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அது மீண்டும் வந்து அந்த விஷயங்கள் நம்ம நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நீங்க எப்படி இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி புகழேந்தி அவர்கள் எதிர்த்து, பாமகவை எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார் அந்த நேரத்துல. அதற்காகத்தான் இவர்கள் கட்சியை விட்டு நீக்கினார்கள். அதுக்கு சரி ஓபிஎஸ்க்கு ப்ரெஷர், அதனால அவர் ஒத்துக்கிட்டார். ஆனா அதுக்கப்புறம் திருப்பி ஓபிஎஸ்ஸே வெளியில வர வேண்டிய ஒரு சூழல் வந்த பிறகு அவர் ஓபிஎஸோடு இணைந்து செயல்பட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவதுங்க, ஓபிஎஸ் அவர்களோட எதிர்காலத்திற்காக பாடுபட்ட முக்கியமான ஒரு நபர் வந்து புகழேந்தி அவர்கள், எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஓபிஎஸ் வந்து சில நேரங்கள்ல அதாவது அவர் வந்து பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் போவார் எப்பவுமே, எல்லாருக்குமே தெரியும். அதே போல எடப்பாடியோடய சரி பெரிய பிரச்சனை வேண்டாம், நம்ம அதாவது அவருடைய ஆதரவாளர்களை வெளியில அனுப்புவதற்கு அவரிடமே கையெழுத்து வாங்கினாங்க. இவர் புகழேந்தி அவர்கள் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அது மாதிரி போட்டிருக்காங்க, கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவர் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணார். ஏன்னா கட்சி நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் மொத்தம் பன்னடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டார். ஆனாலும் ஒரு ஸ்டேஜில் கடந்த 2022ஆம் ஆண்டு நினைக்கிறேன், ஜூலை 2022 ஜூலை நினைக்கிறேன், 11ஆம் தேதி இவங்க பொதுக்குழுவை கூப்பிட்டு ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்கினாங்க. அந்த பொதுக்குழுவை கூட்டியதுக்கு ஓபிஎஸ் தான் கூட்டினார். அதான் ஒரு பெரிய பியூட்டி. அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி தான் அந்த பொதுக்குழுவே கூட்டுறாங்க. அதுல பிரச்சனை ஆச்சு. அதுக்கு அடுத்த பொதுக்குழுவில் இவரை கட்சியை விட்டு நீக்குகிறார்கள். அதுக்கப்புறம் தான் அந்த இவர் தமிழ் மகன் உசேனை அவைத்தலைவராக அறிவிப்பதே ஓபிஎஸ் தான். ஆனா அதுக்கப்புறம் தான் அவர் மேல பாட்டில் எரிஞ்சதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுங்க. அதையெல்லாம் மீறி ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்காக நிறைய பொறுமையா இருந்தார், அது உண்மைதான். ஆனால் அவர் வந்து துரோகம் செஞ்சாருன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது மிகப்பெரிய தவறு. நம்ம நடந்த விஷயத்தை தான் நான் சொல்றேன். இப்ப நான் உடனே ஓபிஎஸ்க்கு ஆதரவாக, ஆனால் புகழேந்தி அவர்களுக்கு ஆதரவாக எல்லாம் கிடையாது. இந்த நிலவரம் இப்படி நடந்துச்சு, அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதிமுக யாருக்கு சொந்தம்ங்கிறதுல இன்னமும் வந்து பிரச்சனைகள் இருக்குங்க. இன்னும் அப்படியே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது. சசிகலா அவர்கள் அப்பீல் போயிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் இன்னமும் இந்த தேர்தல் ஆணையத்தோடு போராடலாம், ஏன்னா அவர் சுயேட்சையா போட்டிட்டார் இப்போ, அது வேற விஷயம். ஆனால் இப்ப இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு என்னெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பேச போறோம். ஓபிஎஸ் அவர்கள் ஒருவேளை இவர் வைத்தியலிங்கம் உள்பட யாரையுமே அதிகமா பேசாதீங்க, எலெக்ஷன் முடிஞ்சவரை பேசிக்கலாம், சாரி தேர்தல் அந்த இது எண்ணிக்கை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம பேசியிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, அவசரப்பட்டு நம்ம வாய் விட்டுற வேண்டாம் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு விஷயத்துக்கும் அமைதியா நம்ம இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுக தொண்டர்கள் திரளலாம், இல்ல சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக திரளலாம், எது வேணாலும் நடக்கும். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தலைவர், ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லைங்கிறது தான் உண்மை. இவர் சசிகலா அவர்கள் வந்தாலுமே அது ஆளுமை மிக்க தலைவராக அவரால் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. அவர் வந்து எப்படி அதை கையாளுகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான். பட் சசிகலா அவர்களுக்கு 33 ஆண்டு கால அனுபவம் இருக்கு, ஜெயலலிதா அவர்களோடு இருந்த அனுபவம் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஜெயலலிதா எப்படி முடிவெடுப்பார் அப்படின்னு சரியாக செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அவர் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு எடப்பாடியை முதலமைச்சராக்கியதுதான். ஏன்னா அவர் நன்றி விசுவாசத்தோட இல்லை, அதுதானே பிரச்சனை. இப்ப யார் வந்து துரோகம் செய்தார்கள் அப்படின்னா, நீங்க அதிமுக இருக்கிற பாலமுருகன் போன்றவரை கேட்டீங்கன்னா, எடப்பாடிக்கு சசிகலா துரோகம் செய்தார், டிடிவி தினகரன் துரோகம் செய்தார், ஓபிஎஸ் துரோகம் செய்தார்னு கட்சி விட்டு நீக்கினாங்க. ஆனா அப்படி இல்லை, எடப்பாடி தான் இந்த 3 பேருக்குமே துரோகம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது கட்சியோட வரலாறு. இந்த வரலாற்றை யாரும் மறக்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து அப்படியே வைஸ் வருஷாவா இவங்க சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஓபிஎஸ்க்கு துரோகம் செய்தார், ஆனால் புகழேந்தி அவர்களுக்கு துரோகம் செய்தார், சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தார், டிடிவி தினகரனுக்கு துரோகம் செய்தார். அதாவது முதலமைச்சராக்கிய ஒருவர் சிறைக்கு போயிட்டார், அவர் அதுக்கப்புறம் அவங்க என்ன துரோகம் பண்ண முடியும்? அவர் எப்படி நீங்க கட்சி விட்டு நீக்கிறீங்க எந்த ஒரு காரணமும் இல்லாமல்? அது தப்பு தானே இல்லையா? சோ அந்த தவறை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த இடத்துலதான் நான் சொல்றேன், இந்த அதிமுக சின்னாபின்னமானதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு, அதுக்கு முன்னாடி சசிகலா அவர்கள் எடுத்த முடிவும் கூட. ஒருவேளை ஓபிஎஸ் அப்ப தனியா தர்மயுத்தன் போயிட்டாரு அப்படின்னா ஓபிஎஸ் தான் முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல ஓபிஎஸ் கன்வின்ஸ் பண்ணி கூட அவங்க பண்ணிருக்கலாம், அல்லது செங்கோட்டையனிடம் அந்த பதவியை கொடுத்துட்டு போயிருக்கலாம். செங்கோட்டையன் இவங்க திரும்பி வர வரைக்கும் முதலமைச்சராக இருந்து கண்டிப்பாக அந்த கட்சியை வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருப்பாரு, சுமூகமாக நடந்திருக்கும். அது ஏன் நடக்கல அப்படின்னா, எடப்பாடி போன்றவர் எடப்பாடி என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டாரு. ஏன்னா அந்த ராஜ துரோகம் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி அவர்கள் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நான் உண்மையை ஃபேக்டா பேசுறேன். நான் இதுல எதுவும் மாற்றுக்கிறதே கிடையாது. யார் வேணாலும் என்கிட்ட வந்து வாதம் வைங்க, நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். பட் இந்த விஷயத்துல எடப்பாடி அவர்கள் துரோகம் செய்திருக்கிறார் சசிகலா அவர்களுக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல டிடிவி தினகரனை ஒரு சரியான நேரம் பார்த்து கழட்டி விட்டது. முன்னாள் இது அமைச்சர்கள் எல்லோரையுமே தன் பக்கம் வைத்துக் கொண்டு எம்எல்ஏக்கெல்லாம் தன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு டிடிவி தினகரனை வெளியே அனுப்பும் போது 22 எம்எல்ஏக்கள் அவர் பக்கம் போனதுக்கு காரணம் அந்த ப்ரெஷர் தான். ஏன்னா சசிகலா ஆதரவாளர்கள் இருந்தாங்க, அதுல வந்து நிறைய பேர் வெளியில வரலன்னாலும் 22 பேர் தனியா வந்தாங்க. அதுக்கு பிறகு ஓபிஎஸ்ஐ ஒன்றிணைத்து தான் இவர் ஆட்சி அமைச்சார் 4 வருஷத்துக்கு. அப்படின்னா ஓபிஎஸ் கூப்பிடலைன்னா இவர் ஆட்சி அமைச்சிருக்க முடியாது. அப்போ ஒருங்கிணைப்பாளர், துணை முதல்வர் பதவியெல்லாம் அவர் கொடுத்தாங்க. பட் இதெல்லாம் நடந்த பிறகும் அந்த 4 ஆண்டு காலம் அவர் ஆட்சியில் இல்லை எடப்பாடி அவர்கள்னா கண்டிப்பா ஓபிஎஸ் இல்லாமல் அவரால் ஆட்சி அமைச்சிருக்கவே முடியாது. அந்த நன்றி விசுவாசம் இல்லாமல் ஆட்சி முடிந்தவுடன் துணை எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுக்கறதுக்காக போட்டி, எதிர்கட்சி தலைவருக்கான போட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷர் வந்த உடனே இது மாதிரி வேலைக்காகாதுன்னு ஓபிஎஸ் கட்டி விட்டாரு. அது அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் நடந்தப்புறம் அதை பண்றாரு. அது அதோட முட்டாள்தனம். அதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இவருக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. உடனே ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டார். ஸோ இந்த அவருடைய செல்பிஷ்னஸ் தான், எடப்பாடி அவரோட செல்பிஷ்னஸ் தான் ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டது, டிடிவியை கழட்டி விட்டது, இவரை கழட்டி விட்டது, புகழேந்தி அவர்களை கழட்டி விட்டது எல்லாமே. அதை தாண்டி தான் ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு நிற்கிறார். அவர் தனி தனி மரமாக நிற்கிறார், கூட ஒரு 10 பேர் நிற்கிறாங்க, மற்ற யாரும் அவரோட இல்லைன்னாலும் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான அதிமுக தொண்டர்களுக்கு ஓபிஎஸ் மேல ஒரு பாசம் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அந்த ஃபேக்டர் நிறைய பேருக்கு புரியல. அதனால நான் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் கிடையாது, அவருக்கு எதிராக நிறைய கூட நான் பேசியிருக்கேன். அந்த சூழலை சொல்றேன். அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பெரும்பாலான அதிமுக தொண்டர்கள் ஓபிஎஸ் பக்கம் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நான் இப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஓபிஎஸும் டிடிவியும் சேர்ந்து 40 தொகுதியில நின்னாங்க அப்படின்னா பாஜக பாமக கூட்டணி இருந்தால் கூட அதுக்கு ஈக்குவலா அவங்க ஓட்டு வாங்குவாங்கன்னு நான் சொன்னேன். நிறைய இடங்களை நான் பேசியிருக்கேன். காரணம் என்னன்னா, அது அவர்களுக்கு அந்த தனித்துவத்தை காட்டியிருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டார் ஓபிஎஸ். ஒரு தொகுதியில போய் நின்னது வந்து தவறு. அது அவர் என்ன முடிவெடுத்தாரோ அது அவருடைய பாணி. அது புகழேந்தி அவர்களுக்கும் அது பிடித்திருக்காதுன்னு தான் நான் நம்புறேன். ஒருவேளை அவர் பார்த்திருந்தாருன்னா அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல்ல அவர் ரெகுலரா பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடந்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிரான இந்த விஷயம் வந்து என்ன சொல்றது, வரவேற்கத்தக்கதல்ல. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறது மட்டுமே எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நடக்க வாய்ப்பு இருக்கலாம், தெரியாது. ஆனால் அப்படி நடக்கும் பட்சத்துல கண்டிப்பாக 2026 மிகப்பெரிய ஒரு காம்படிஷனை திமுகவுக்கு கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா திரும்பவும் திமுக ஆட்சி வர்றதுதான் வாய்ப்பு இருக்கு. இந்த அண்ணாமலை உதாரணம் விடுறாங்களா, அண்ணாமலை ஆட்சிக்கு வந்துடுவார் 2026, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, வாய்ப்பே கிடையாது. எதிர்கட்சியாக கூட முடியாது. அதாவது எடப்பாடி அவர்கள் தனித்து போட்டிட்டாலும் எதிர்கட்சி ஆகலாங்க, ஆனால் ஆளுங்கட்சி ஆக முடியாது. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அது அவர்களுடைய முடிவு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம தலைப்பு முடிச்சு விட்டோம், கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களும் லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க, நம்ம அப்படியே வரலாம். எஸ் பாலமுருகன் பாருங்க, நான் ஒரு கமெண்ட் உங்களுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், அதை பார்த்த அப்புறம் இப்படி எல்லாம் கமெண்ட் போடுறீங்க பாத்தீங்களா? எவ்வளவு நியாயமான ஒரு கமெண்ட் கொடுத்தேன் நான். பலாப்பழம் ஒரு மண் குதிரை இல்லைங்க, யாரையுமே குறைத்து மதிப்பிட வேண்டாங்க. நான் ஒரு சேலஞ்சு பண்றேன். தென் தமிழ்நாட்டுல நீங்க உங்க ஓட்டு சதவீதம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க இந்த தேர்தலில், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. புகழேந்தி அவர்கள் திமுக ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, திமுக போகவே மாட்டாரு. Gu Pa Krishnan வந்து அமைதியா இருக்கார். பட் தேர்தலுக்கு பிறகுதான் அவங்களாம் முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தேர்தலுக்கு முன் ஆட்டுக்குட்டி காலில் விழுந்தவர் இன்று வரை எந்திரிக்கவில்லை. அவரின் அம்மா பற்றிய கருத்துக்கு பதில் இல்லை. இவரை நம்பி வந்தவர்கள் எங்கே காப்பாற்றுவார்? ஏங்க எடப்பாடியே பதில் சொல்லுங்க. ஜெயகுமார் பேசுறாரு, மத்தவங்க எல்லாம் பேசுறாங்க, எடப்பாடியா பேச மாட்டேங்கிறாரு. அந்த வேகம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்ல வந்திருக்கணும், ஏன் வரல? அதுக்கு பதில் சொல்லுங்களேன் நீங்க. பாலமுருகன் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் நாகூர்கனி, எப்படி இருக்கீங்க? ராகுல் காந்தி prime minister launch coming soon. கண்டிப்பாங்க, கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் கனிந்து கொண்டிருக்கிறது. ஆனா வேறு சில தகவல்களும் வருகிறது, அது நம்ம தெரியாம பேசக்கூடாது. நான் அடுத்த போஸ்ட் போடுறேன், ஒரு 15 நிமிஷத்துல வேற ஒரு தலைப்புல வரேன் நான், அது பேசுவோம். பட் வேறு சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு.
வேறு சில தகவல் வந்துட்டு இருக்கு, நான் அதுக்கு ஒரு உதாரணம் காட்டுறேன். அதாவது ஜூன் 3ஆம் தேதி டெல்லியில வந்து கலைஞரோட பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. அதை ஒட்டி ஸ்டாலின் அவர்களே டெல்லியில தான் இருப்பார் போல இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி. நல்ல செய்தி நிறைய காத்திருக்கிறது, சொல்றேன். எஸ் சிவானந்தன் வாங்க. Yes true, 100% OPS and டிடிவி will வின்னா. வெற்றி பெற்றால் சந்தோஷங்க. அது அதிமுகவுக்கு அவர்கள் ஐக்கியமாவதற்கு அது உதவும், பார்க்கலாம். Yes Simon, OPS is not suitable for politics, OPS mean zero. That is up to யூங்க. ஆனா அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டாங்கிறது. இப்போ ராமநாதபுரத்தில் அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறாரு அப்படிங்கிறத வச்சு சொல்லாமே. அப்படி ஒரு அதிமுக விட அதிகமான ஓட்டு ராமநாதபுரத்தில் வாங்குறாரு அப்படின்னா அவர் எப்படி ஜீரோ ஆவார் இல்லையா? அதே நம்ம சொல்ல வேண்டியிருக்குல்ல. Everybody support TTV and OPS because pity with both. Okay, இல்ல அது வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து தேனியிலையும் சரி ராமநாதபுரத்திலும் சரி, ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ராமநாதபுரத்திலும் தேனியில வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து டிடிவிக்கும் வேலை செய்ததாக தகவல் இருக்குங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தேர்தலில் தான் தெரிய வரும், எண்ணிக்கையில தான் தெரிய வரும், பார்ப்போம். எஸ் ரவி, welcome Ravi. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணியில் பாமக கணிசமான வெற்றியை பெறவில்லை. ஆனால் பாமக பகுதியில் அதிமுக கணிசமான வெற்றியை பெற்றது. அதாவது அதிமுக வாக்குகள் பாமகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகலைங்கிறீங்க, கரெக்டா? இருக்கலாம், தெரியல அது நமக்கு. அந்த ஏன் நம்ம இதுல ஜெயிச்சாங்களா, அது பேர் என்ன, இதுல நம்ம திண்டிவனம் பக்கத்துல ஒரு தொகுதி, என்ன தொகுதி அது? மயிலம். மயிலம்ல ஜெயிச்சாங்களே, மயிலம்ல அதிமுகவா தான் பலமா இருக்கு, அங்க ஜெயிச்சிருக்காங்களா? அதெல்லாம் அப்படி டிரான்ஸ்பர் ஆகலன்னா சொல்ல முடியாது. நிறைய இடங்கள ஜெயிச்சிருக்காங்க. 5 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன்ல. ஓகே. ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தியதிலே ஏடிஎம்கேக்கு செய்த துரோகம் தானே? கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. அதாவதுங்க, நீ ஒருத்தர் கட்சி பதவியோடு தூக்குறீங்க அப்படின்னா அது எப்படி துரோகம் ஆகும்? ஒருத்தர் தனக்கான எதிர் வினை நடக்கும்போது அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். அது பண்ண தப்பு கிடையாது. அது எப்படி துரோகமாகும் தங்கராசு, சொல்லுங்களேன். Yes, OPS, சசிகலா, டிடிவி are pro BJP. இல்லைங்க, அதாவது எனக்குமே அவங்க பிஜேபியோட சேருவது சத்தியமா பிடிக்கலங்க, நிஜமாவே பிடிக்கல. ஆனால் சசிகலா அப்படி இருக்காங்களா? சசிகலா நேற்று அண்ணாமலைக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்களே, அறியாமையில பேசுறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லி பேசிருக்காங்க. நம்ம கூட வீடியோ போட்டிருக்கோமே. ஆமாம், அப்படி பேசியிருக்காங்க. பட் ஓபிஎஸ் டிடிவியும் அதை பத்தி வாய் திறக்கல. அதுக்கு பதிலாக தான் சசிகலா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓபிஎஸ் டிடிவியும் இந்த மாதிரி சொல்லக்கூடாது அண்ணாமலைன்னு ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா விடணும், தப்பே கிடையாது. எடப்பாடியும் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். பலாப்பழத்தை நம்பி மோசம் போனவர்கள் தான் கட்சியில் இணைய உள்ளனர். ஜெயலலிதா அம்மையார் செய்த பெரிய தவறு சசிகலா அருகில் வைத்துக் கொண்டதுதான். சாதியை வைத்து ஓட்டு கேட்ட பலாப்பழத்தை புகழ்வது அருவருப்பாக உள்ளது. அப்படியா? ஏன் எடப்பாடி சாதியை வச்சு ஓட்டு கேட்கலையா? கடந்த 2021 சாதியை வச்சு தானங்க கொங்கு மண்டலத்தை அதிகமான தொகுதியை ஜெயிச்சாரு. அதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
Yeah, good evening, good evening Simon Clarence. வாங்க. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்து நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்தார். அதே நேரம் சவுக்கு சங்கருடைய தாயார் கொடுத்த ஆட்கொணர்வு மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியா சதீஷ்? அதாவதுங்க, நீதிபதிகள் இன்னைக்கெல்லாம் வந்து நேர்மையாக நடந்து கொள்ளுகிறார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுல முக்கியமானவர் நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள். அவர் அதாவது நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சில நீதிபதிகள். என்ன சொல்றது? That's it. eps பதில் சொல்லும் அளவுக்கு ஆட்டுக்குட்டி ஒர்த்து இல்லை, கட்சி சார்பில் ஜெயகுமார் பதில் சொல்லியுள்ளார். அப்படி இல்லைங்க. அதாவதுங்க, ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒருவர் பேசும்போது அந்த ஆதங்கம் கோபம் வரணுங்க. வரலன்னா அதுக்கப்புறம் எப்படின்னா பொதுச் செயலாளர் கண்டிப்பா அது தப்புங்க. I heard that next PM from Tamil Nadu. இல்லை, அதுதான் சொன்னேன், நம்ம நாளைக்கு பேசுவோம், அந்த டாபிக் பேசுவோம். இருக்கு, நான் இன்னைக்கு கூட அதை பேச போறது இல்லை. இன்னொரு டாபிக் போட போறேன், அதுல கூட நான் பேச போறது இல்லை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் தலைப்புல அது பேசுவோம். நாளைக்கு பேசுவோம். மோடி நேர்மையானவரா? நம்ம சதீஷ், நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க. நான் தான் கடவுள், நான் கடவுளோட அவதாரம், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறவர் நேர்மையானவரா? என்னங்க சொல்ல வர்றீங்க? ஒரே ஒரு போன் நம்பரை வச்சு 8 லட்சம் பேருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிருக்காங்க, அவரை நேர்மையானவருங்கிறீங்க. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 18 கோடியிலிருந்து 25 கோடி தான் சாங்ஷன் பண்ணணும். 250 கோடி சாங்ஷன் பண்ணிருக்காரு, அவரு நேர்மையானவருங்கிறீங்க. ரஃபேல் விமானம் 550 கோடிக்கு சாங்ஷன் பண்ண காங்கிரஸ் அரசு அதை வந்து 1500 கோடிக்கு வாங்கினாரு. 1000 கோடி அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 15 20 ஃபிளைட் 30 ஃபிளைட்டுக்கு மேல வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரை போய் நேர்மையானவருங்கிறீங்க. எல்லாத்தையும் பேசுவாங்க. தேர்தல் பத்திரம் வாங்குறதுல பெரிய ஊழல் நடந்திருக்குங்கிறாங்க. 55 60,000 கோடி வாங்கியிருக்காங்க. அது என்ன நடக்க போகுது சொல்லுங்க. அவரை போய் நேர்மையானவருங்கிறீங்க. PM care ஃபண்டுன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு அதுக்கு நான் கணக்காட்ட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அவரை போய் நேர்மையானவருங்கிறீங்க. எவ்வளவு விஷயங்கள் பேச முடியும்? பேசிஎம்னு 40% கர்நாடகால ஆட்சி மாற்றத்திற்கு உரித்தானது, பாஜக அரசு ஊழல் செய்தது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற கான்ட்ராக்டர்களே ஆட்சியை மாத்தினாங்க. அவங்கள போய் நேர்மையானவர்கள் சொல்றீங்க. எவ்வளவு விஷயங்கள் சொல்ல முடியும் சொல்லுங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு சதீஷ். மோடி நேர்மையானவர் என்றால் இந்த ஊழல் எல்லாம் என்ன சொல்றது, 7.5 லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது. அதே போல கார்பரேட்டுகளுக்கு இந்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு. அவரை போய் நேர்மையானவருங்கிறீங்க. இப்ப ஏழைகளுக்கு 50,000 கோடி, விவசாயிகளோட கடன் வந்து 75,000 கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாரு. எஜுகேஷன் லோன் 48,000 கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க நிர்மலா சீதாராமன். அவரை போய் நேர்மையானவருங்கிறீங்க. 16 லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ண முடியுது, ஆனால் ஏழைகளுக்கு 1.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண முடியல. எஜுகேஷன் லோன் 48 கோடி, இது விவசாயிகளோட கடன் 75,000 கோடி, இதை தள்ளுபடி பண்ணாம நீங்க வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன நியாயம்னு நீங்க சொல்லுங்க. இவங்களெல்லாம் போய் நேர்மையானவருங்கிறீங்க. இவங்களாம் ஆட்சிக்கு வர்றதே தகுதி இல்லாதவர்கள்ங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சிச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் தாண்டி பல விஷயங்கள் இருக்கு சதீஷ். வாங்க பேசுவோம் வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் இப்ப மோடி தலைப்புல நான் பேசுறேன், அது அடுத்தது அந்த தலைப்புல தான் வரப்போறோம். வாங்க பேசுவோம்.
எஸ் திருமாவளவன், முதலில் ஓபிஎஸ்க்கு வேலை பார்த்தது உண்மைதான், ஆனால் பின்னர் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்களா? இல்லைங்க, கடைசி வரைக்கும் ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவாளர்கள் ராமநாதபுரத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய இடங்கள் இருந்துச்சு, நிறைய இடங்கள் இருந்துச்சு. ஆமா, இவர் ஆரோக்கியசாமி சொல்றாரு. ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் வர இல்லையா, அவர் இதை சேர்ந்தவர் தான் நினைக்கிறார், ராமநாதபுரத்தை சார்ந்தவர். அதே போல நம்ம இவர் நாராயணன் வர்றாரு, நாராயணனும் அதான் சொல்லியிருக்காரு. நிறைய அதிமுக தொண்டர்கள் வந்து ஓபிஎஸ்க்கு வேலை செஞ்சாங்கன்னு அந்த தொகுதியில இருந்தே சொல்லியிருக்காங்க. எஸ் கண்ணன் கட்ட பெருமாள் வாங்க, welcome welcome. Thangarasu S, தர்ம யுத்தம் நடத்திய பிறகுதான் ஓபிஎஸ் ஏடிஎம்கேவிலிருந்து நீக்கப்பட்டார். எங்க தர்ம யுத்தம் நடந்தது முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடிங்க. நான் சொல்றது எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு காரணமே அவர் தானே. அதாவது இவரை டிடிவி தினகரன் 22 எம்எல்ஏக்கள் கொண்டு போனதுக்கு அப்புறம் 11 எம்எல்ஏக்களும் உள்ள வந்தார் ஓபிஎஸ். அப்ப அது யாரோட ஆட்சி? 4 வருஷம் ஓபிஎஸ் தயவு இல்லாம இவர் எப்படி ஆட்சி நடத்துறாரு எடப்பாடி அவர்கள்? இல்லைன்னா ஆட்சி அன்னைக்கே கவுந்துருக்குமே, எலெக்ஷன் நடந்திருக்குமே. என்ன சொல்ல வரீங்க தங்கராசு? அரசியல் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? என்ன தர்ம யுத்தம் நடத்துறாரு? In today IPL final KKR going to win championship because now SRH 98/8. Oh okay great. Match பார்க்கல, எனக்கு அந்த இதுக்கப்புறம் கொஞ்சம் மேட்ச் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சுங்க. எஸ் கண்ணன் கண்டபெருமாங்க, மோடி தான் பிரதமரா? எப்பவும் பிரதமரா? எதுக்கு? ஏன் சாகாவரம் பெற்று வந்திருக்காரான்னு அவரு? இல்ல மக்கள் வந்து வட இந்தியாவில வந்து காங்கிரஸுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் ஓட்டு போட்டு ஓட்டை வீணாக்காதீங்கிறாரு. இவர் யார் இதை சொல்றதுக்கு? ஜனநாயகம் இருக்கணுங்க. ஜனநாயகம் இருக்கணும் அப்படின்னா மக்கள் யாரை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். ஓட்டை வீணாக்காதீங்கன்னு சொல்றதுக்கு இவர் யாரு? ஊழல் எல்லாம் பண்ணிட்டு நான் ஊழலுக்கு எதிரானவன் சொல்றாரு இவரு. அதை தான் ஊழல் பண்ணா தப்பு கிடையாது, மத்த ஊழல் பண்ணா தப்புங்கிறாரு. வாங்க பேசுவோம் வாங்க. சிஏஜி அறிக்கை வந்து 18 இடங்களை தவறு நடந்திருக்குன்னு சிஏஜி லெட்டர் கொடுத்தாங்கல்ல, அவங்கள உடனே கட்சி விட்டு இது பதவி விட்டு நீக்கிட்டு வேற ஒருத்தரை போட்டிருக்கீங்க. 3 பேரை நீக்கிறீங்க அந்த பதவியை விட்டு, அந்த டீம்ல இருந்தவங்கள. ஏன் அதை பத்தி பேசுவோமா வாங்க. ஏன் சிஏஜி அறிக்கை வெளில விட வேண்டியதானே, ஏன் விடல? நானும் ராமநாதபுரம் தொகுதி தான். ஓகே ஓகே, இல்ல அது அது இருக்கு, நிறைய நடந்திருக்கு. நான் வேணா அவங்க வரும்போது நான் மெசேஜ் உங்களுக்கு கேட்டு சொல்றேன் பாருங்க. நாராயணனும் இவரும் வரும்போது நிறைய சொல்லியிருக்காங்க. எனிவே கைஸ் thank you. நான் இன்னும் சில நிமிடங்கள்ல நம்ம இன்னொரு தலைப்புல பேச வேண்டியிருக்கு. 485 தொகுதிகளுக்கு இதுவரை தேர்தல் நடந்திருக்கிறது. அதுல காங்கிரஸ் எவ்வளவு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் எவ்வளவு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, மற்றும் பாஜக எவ்வளவு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, அது ஸ்டேட் வாரியாக நம்ம ஒரு பெரிய தலைப்புல பேச போறோம். நான் வரேன், ஒரு 10 மினிட்ஸ்ல வரேன். கண்ணன் குவைத்துல இருக்கீங்களா? Okay. If any unwanted comments repeated by any subscribers, avoid the comments sir. கண்டிப்பா கண்டிப்பாங்க. Thank you, thank you Simon, thank you so much. Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you and bye to everyone.